தகர்ந்து போகாத தத்துவங்களே இந்த மண்ணை செழுமைப்படுத்துகின்றன அந்த தத்துவங்களே மனிதர்களை விடுதலை என்கிற உணர்வை நோக்கி நகர்த்தி செல்கின்றது அந்த தத்துவங்களே நல்ல தலைவர்களை இந்த தமிழ் சமூகத்தில் உருவாக்கி கொடுத்திருக்கிறது அந்த தத்துவங்களே வாக்கிற்கு காசு கொடுக்காத ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறது அரசியல் சார்ந்த ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறது தமிழர் மண் எழுச்சி வேண்டும் தமிழ் மீட்சிக்காக நாங்கள் போராடுவோம் என்று ஒரு கூட்டத்தை கட்டி அமைத்து இருக்கிறது என்றால் அந்த கூட்டம் தான் நாம் தமிழர் கட்சி கூட்டம் அந்த தத்துவம் தான் தமிழ் தேசியம் அந்த தத்துவம் உருவாக்கிய தலைவன் தான் என் பெரியப்பா செந்த மாணவர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு அரசியல் கட்சி இருந்தது இருபது ஆண்டுகள் அவர்கள் தேர்தலில் வெற்றியை பெறுவதற்கு எடுத்துக்கொண்டார்கள் அந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் தற்போது ஆட்சி அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அது திமுகவிடம் மாறுபட்டு எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு இந்த களத்திற்கு வந்த ஒரு கட்சி அடுத்து காங்கிரஸ் காங்கிரஸை பற்றி ஒரே வரையில் சொல்ல வேண்டும் என்றால் அது நம் இனத்தை கொன்ற துரோகி அவ்வளவுதான் அடுத்து பாஜக அது மனித குலத்திற்கே இப்படி இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகளுக்கு நடுவே ஒரு கட்சியை நான் சொல்லல அப்படின்னா அந்த கட்சியாவே மதிக்கல அப்படின்னு அர்த்தம் அப்படி இப்படியாகப்பட்ட இருந்த இந்த அரசியல் கட்சிகளுக்கு நடுவே ஒரே ஒரு கட்சி தான் என் அன்பானவர்களே ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் மாற்றம் என்கின்ற ஒரு சொல்லி நிலையாக இருந்தது அந்த கட்சி நாம் தமிழர் தான் ஏன் என்று நான் சொல்கிறேன் என்றால் ஒரு கட்சியில் நாம் வாக்கு பணம் கொடுத்து நிற்கலாம் ஒரு கட்சியில் நாம் நம்முடைய பதவிக்காக பதவி ஆசைக்காக நிற்கலாம் ஆனால் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் பதவிக்காக அல்ல இன நலனுக்காக நில்லுங்கள் என்று ஒரு கூட்டத்தை உருவாக்கியது என்றால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படி இன நலனுக்காக இன ஓர்மைக்காக நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி இன ஒருமைக்காக நிற்கணும் அப்படின்னா ஒரு காலத்தில் ஒரு சாதிய அரசியல் இருந்தது இந்த தொகுதியில் இந்த சாதிய வேட்பாளரை நிறுத்த வைத்தால் நாம் வெற்றி பெறுவோம் இந்த இடத்தில் இந்த சாதிய நபருக்கு கட்சியில் பொறுப்பு கொடுத்தவையானால் அந்த கட்சி வளரும் இந்த இடத்தில் இந்த சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று ஒரு சாதிய பிம்பத்தை அடிப்படையாக வைத்து அரசியல் நடத்த நடத்தப்பட்ட காலகட்டங்களும் தமிழ்நிலத்தில் உண்டு ஆனால் சாதி பார்த்து நீங்கள் போடுகின்ற ஓட்டு எங்களுக்கு தீட்டு என்று இந்திய வரலாற்றிலேயே அறிவித்த ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சரி இது எப்படி தமிழின ஓர்மைக்கு ஓர்மைக்கு நிற்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் ஆண்டாண்டுகளாய் ஆண்டாண்டுகளாய் இந்த உலகம் முழுவதும் தேசிய இனங்கள் பிம்பப்படுத்தப்பட்டது தேசிய இனங்கள் கட்டமைக்கப்பட்டது அந்த இனத்தினுடைய உழைப்பை பொறுத்து தான் சாதியை வைத்தோ மதத்தை வைத்தோ அல்ல அப்படி உழைப்பை முன்னிறுத்துகின்ற ஒரு மூத்த இனமாக தமிழினம் இருந்திருக்கிறது அதனால் தான் சாதி எங்களுக்கு தேவையில்லை மதமும் எங்களுக்கு தேவையில்லை என்று தமிழர்களுடைய ஓர்மைக்காக ஒரு அரசியல் இயக்கம் நடத்திக் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது ரொம்பலாம் வேண்டாம் இப்போ சமீபத்தில் கல் இருக்கிற ஒரு போராட்டம் பெரியப்பா அவர்கள் நடத்திட்டார் நடத்தி முடிஞ்ச உடனேயே அறிவிக்கிறான் என்ன சொல்றான் அப்படின்னா இது வந்து பிற்போக்குத்தனமானது இந்த பிற்போக்குத்தனத்திற்கு மக்கள் ஆதரவு கொடுக்க கூடாது சீமானவர்கள் படிக்க சொல்ல சீமானவர்கள் மீண்டும் இது செய்யக்கூடாது யாருனுடைய கொக்கரிச்சல் தெரியுமா இந்த திமுகவிற்கு முட்டு கொடுத்து கொண்டிருப்பவர்களினுடைய கொக்கரிச்சல் சரி இது எப்படி பிற்போக்குத்தனம் இல்லை அப்படின்னா பனை என்பது வெறும் மரம் மட்டுமல்ல அது ஒரு வாழ்வியல் சார்ந்த பொருளாதாரம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நாம பயன்படுத்தக்கூடிய மைதா மாவிற்கு இணையான ஒரு மாவை நம்மான பண்கிழங்கில் இருந்து எடுக்கக்கூடிய மாவை பயன்படுத்தி கொள்ளலாம் அது இல்லாமல் பணம் கற்கண்டு கருப்பட்டி வெள்ளம் பதநீர் இப்படியாப்பட்ட ஒரு கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு மரமாக பனைமரம் தமிழ் சமூகத்தில் இருந்திருக்கிறது அதனால தான் தமிழர்களுக்கு தேசிய மரமே பனைமரம் ஏன் அந்த சூழலை நான் உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு முந்நூறு நானூறு பனைமரங்கள் தொடர்ச்சியாக ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா இந்த நானூறு பனைமரங்கள் இருந்து எடுக்கக்கூடிய பணம் கிழங்கிற்கோ கருப்பட்டிக்கோ பதனியை இறக்குவதற்கோ படித்தவர்கள் தேவையில்லை யார் வேண்டாம் யார் வேண்டுமானாலும் சொல்லலாம் ஆனால் அதை ஏற்றுமதி செய்வதற்கு இறக்குமதி செய்வதற்கு அதனுடைய தேவை எங்கிருக்கிறது என்பதை அறிவதற்கு அதை தெரிந்து அதை அனுப்பி வைப்பதற்கெல்லாம் படித்தவர்கள் தேவை அப்படி என்றால் படித்தவர் படிக்காதவர் எல்லோருக்கும் நம்மால் வாய்ப்பு கொடுத்து விட முடியும் இது பனை மரத்தில் பொருளாதாரம் இப்படி நூறாயிரம் கிராம பொருளாதாரங்களை நம்மளால் சொல்லிக்கொண்டே போக முடியும் ஏன் இந்த கிராம பொருளாதாரங்களை நாம் தமிழர் கட்சி முன்னிறுத்துகிறது என்றால் நகரங்கள் இன்றைக்கு பெருக்கமடைந்து கொண்டே போகிறது கிராமங்கள் எல்லாம் கொண்டே இருக்கிறது அப்ப கிராமங்கள் காலியாக கூடாது என்றால் சிற்றூர்களின் பொருளாதார வளர்ச்சியை நாம மேம்படுத்தணும் அதனால் தான் பனைமரம் ஏறுதலிருந்து இன்னைக்கு ஆடு மாடு மேய்க்கிறது வரைக்கும் எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி தற்சார்பின்மையாக செய்யுது ஏன் தற்சார்பு பொருளாதாரம் நமக்கு வேணும் பசுமை பொருளாதாரம் நமக்கு ஏன் வேணும் சந்தை பொருளாதாரம் நமக்கு வேணும்னா இதை நம்ம தாத்தா காமராசரே எதிர்த்திருக்கிறார் மேற்கு வங்காளத்து இருபத்தி ஓர் ஆண்டுகள் ஐ ஆண்ட ஐயா ஜோதிபாஸ் அவர்கள் இந்த சந்தை பொருளாதாரத்தை இருக்கிறார் இந்த சந்தை பொருளாதாரம் நமக்கு தேவையில்லை இந்த கிராமிய பொருளாதாரம் தான் நமக்கு வேண்டும் அப்படின்னு அவர்கள் முன்னிறுத்தி அந்த கொள்கையைத்தான் நாம் இன்றைக்கு முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றோம் ஆனால் இது பல பேருக்கு சிக்கல் இது எப்படி ஒரே ஒரு கேள்விதான் மரத்தில் இருந்து இறக்கி குடிக்கிற கல் அது பிற்போக்கு தரமானது அது ஆபத்தானது டாஸ்மாக்ல விற்கிற சரக்கு அமிர்தமா அமிர்தமா டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய சரக்கு அமிர்தமா நாற்பத்தி எட்டாயிரம் கோடி நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒரு ஆண்டிற்கு சாராய பொருளாதாரத்தினுடைய மதிப்பு தமிழ்நாட்டில் வெக்கமே இல்லாம சொல்றாங்க கல்வி கூடங்கள்ல ஆசிரியர்களுக்கு நாங்க சம்பளம் போடுறதே இந்த சாராய பொருளாதாரத்துல நாக்கு கூசல நாக்கு கூசல தான் நாங்கள் ஆடு மாடு மேய்த்தல அரசு பணி என்று அறிவிப்போம் அதுக்கும் அது பிற்போக்கு தனம் எப்படி நீங்க ஆடு மேய்க்கலாம் மாடு மேய்க்கலாம் மாட்டு கருத்து என்பது முற்போக்குத்தனமானது மாடு மேய்ப்பது பிற்போக்குத்தனமானது பா உங்க அறிவுல எல்லாம் தீய வச்சு கொளுத்த ஆடு மாடு ஆடு மாடு மேக்கிறோம் இன்னைக்கு ஒரு பால்வள பொருளாதாரம் அப்படிங்கிறது எப்படி கட்டமைக்கப்பட்டுச்சுன்னா வெறும் நகரங்களுக்குள்ள மட்டும்தான் கட்டமைக்கப்பட்டுருச்சு அப்ப தமிழ்நாட்டில் அதுக்கான தேவை இல்லை ஏன்னா நம்ம மாடே வளர்க்கறது இல்லை துபாய் போய் ஒட்டகம் மேய்ப்போம் சொந்த நிலத்தில் ஆடு மாடு மேய்ச்சிட மாட்டோம் அது நம்மளுடைய பழக்கம் அப்ப நம்ம என்ன பண்றோம் ஆடு மாடு மேய்க்கிறது எங்களுக்கு அவமானம் அதெல்லாம் நாங்கள் மேய்க்க மாட்டோம் அப்ப என்ன ஆயிடுது பாலினுடைய சந்தை பொருளாதார மதிப்பு என்பது நகரங்களில் பெருக்கிருச்சு கிராமங்களில் நம்மளால கொண்டு போக முடியல அப்ப என்ன ஆயிடுச்சு தமிழ்நாட்டில் உற்பத்தி திறன் குறைவு அப்ப என்ன பண்ணுறோம் அண்டை மாநிலங்கள்ல இருந்து இறக்குமதி செய்யறோம் பாலை இறக்குமதி செஞ்சு கூட்டணி நிறுவனங்களாக இருக்கக்கூடிய ஆவின் தொடங்கி எல்லா நிறுவனங்களும் இறக்குமதி செய்யப்பட்ட பாலை தான் விற்குது இங்க உற்பத்தி செய்யப்பட்ட பாலை விற்கல அப்ப என்ன பண்ணணும் அப்ப எங்களுக்கு எங்கள் தாய் காலத்துலயே நாங்க உற்பத்தி பண்ணி எங்கள் தேச பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆடு மாடு மேய்க்கிறோம்னு சொல்லிட்டா பாப்பா என்னம்மா கூறாய தெரியுமா இதெல்லாம் பார்த்தாலே சிரிப்பாதான் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு ஓரணியில் தமிழ்நாடு எதை முன்னிறுத்தி ஓரணியில் தமிழ்நாடு தமிழ்நாடு எதில் வளம் இருக்கிறது சொல்லுங்க பா எதில் வளம் மிக்கதாக இருக்கு கல்வி வளம் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கா இருக்குதா சொல்லுங்க அரசு பள்ளி அரசு பள்ளியினுடைய கட்டடங்கள் சீரமைப்பதற்கு மக்கள் கிட்ட கையெழுந்துருங்க மக்கள் காசு கொடுங்க ஆனால் பேனா அமைப்பதற்கு நூறு கோடி ஒதுக்கீடு கல்லறை புணத்தை புதைக்கிற கல்லறை எல்லாம் இன்னைக்கு அப்படியே மிளருது ஆனால் அரசு பள்ளிக்கூடங்களினுடைய கழிவறையை பிள்ளைகள் பயன்படுத்த முடியலை அரசு கழிவரை எங்களால் பயன்படுத்த முடியல ஒரு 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 தேசத்தையே அடித்தளமாக அமைக்கக்கூடிய இடமே கூடம் தான் அந்த கல்விக்கூடமே சீரற்ற நிலையில இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு அடுத்து மருத்துவத்துறை அரசு மருத்துவமனையில பெருசாலை ஓடுது பெருச்சா ஓடுது எப்ப கடிச்சு வைக்கும்லே தெரியாது அப்படியாப்பட்ட அரசு மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய நிலம் இந்த தமிழ்நாடு அப்ப இதெல்லாத்தையும் வைத்துக் கொண்டு எப்படி நாங்கள் ஓரணியில் திரட வேண்டும் சாதி இல்லாம திரண்டுமா மதம் இல்லாம திரண்டுமா இல்ல நாங்கள் தமிழர்களா திரண்டுமா திராவிடர்களா திரண்டுமா சொல்லுங்க திராவிடர்களா நாங்கள் திரண்டுமா தமிழர்களாக திரண்டுமா எதற்காக முதல்ல இந்த இந்த மண்ணில் திராவிடம் என்கின்ற ஒரு கோட்பாடு உருவாக்கப்படுது என்றால் தமிழர்களை சீரழிச்சனும் அவ்வளவுதான் எப்படி தமிழர்கள் விடவே கூடாது தெளிவாக இந்த திராவிட கூட்டம் தான் சாதியாக மதமாக தமிழர்கள் எப்போதுமே பிளவுபட்டு இருக்க வேண்டும் என்பது அவர்களுடைய கூட்டம் ஒருத்தர் சொல்றாருங்க பேரை கூட சொல்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய வன்னியார் தெரியுமா சொல்றார் சீமான் அவர்கள் பேசுவது சாதிய தேசியம் அப்படின்னு சொல்றார் சாதி தேசியம் பேசுறார் குடிபெருமை பேசுறார் அப்போ ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சர் அது சாதி சாதிவரி இல்லையா இல்லையா சாதி சாதிவரி இல்லையா இசை வேளாளர் என்கின்ற ஒரு சாதிக்காக கூட்டம் கூட்டப்பட்டது அதில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் பங்கேற்றாரா இல்லையா இன்னைக்கும் அமைச்சர் சேகர்பாபா அவர்களினுடைய மகள் சுயசாதி வேற சாதி திருமணம் பண்ணிட்டாங்க வேற ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டாங்க அவங்க பாதுகாப்பு வேண்டி காவல்துறையில் நிற்கிறாங்க இது சாதியத்து வேஷமா படலையா இன்னும் நான் சொல்றேன் மிகப்பெரிய மிகப்பெரிய சாதிய கொடுமைக்கு உதாரணம் நீலகிரி பாராளுமன்ற தொகுதி மறுக்க முடியுமா மறுக்க முடியுமா எப்படி தம்பி கேட்கலாம் நீலகிரி முதல்ல தனித்தொகுதியா இல்ல பொது தொகுதியாக தான் இருந்துச்சு நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி தனித்தொகுதியா இல்ல பொது தொகுதியாக தான் இருந்துச்சு அப்ப எது தனித்தொகுதி பெரம்பலூர் தனித்தொகுதியா இருந்துச்சு ஆனால் பெரம்பலூர் பொது தொகுதியாக மாற்றப்பட்டு நீலகிரி தனித்தொகுதியாக மாற்றப்பட்டவுடன் அந்த பொது தொகுதியின் நின்ற வேட்பாளர் மதிப்பிற்குரிய ஆர் அரசு அவர்கள் நீலகிரிக்கு கடத்தப்படுறார் அவர் நீலகிரில பாராளுமன்ற உறுப்பினர் என்றார் இதை விட கேவலமான பதில் சொல்ல முடியுமா பதில் சொல்ல முடியுமா நான் இன்றைக்கும் உங்ககிட்ட சொல்றேன் நாம் தமிழர் கட்சியில இவ்வளவு கூட்டம் இருக்கு யார் வேணாலும் கேட்டு பாருங்க உன் சாதி என்ன உன் மதம் என்ன என்று கேட்காத ஒரே அரசியல் இயக்கம் நாம் தமிழர் அரசியல் இயக்கம் மட்டும்தான் அப்ப எங்களை பார்த்து சாதி அரசியல் பேசுறேன்னு சொல்றீங்க நீங்க தைரியமான உங்களிடத்தில் நான் பொதுவாக நேரடியாகவே சவால் விடுக்கிறேன் மதிப்பிற்குரிய ஐயா வன்னிய அரசு அவர்களே உங்கள் கூட்டணி கட்சியில் இருந்து உங்களால் ஒரே ஒரு பொது தொகுதியை கேட்டு வாங்கி நின்று வென்று விடுங்கள் பார்ப்போம் வென்று விடுங்க முடியுமா பொது தொகுதியில் நீங்க நின்று இல்ல ரெண்டு சீட்டுக்கு மேல அஞ்சு சீட்டு கொடுங்க கேட்டு பாருங்க முடியாது இன்னைக்கு நான் ஒரு செய்தி பார்க்கறேன் காலையில எங்க பேசின அறிவண்ண கூட சொன்னாரு அரசு கலைக்கல்லூரியினுடைய கழிப்பிடத்துக்கு காமராசர் யாவினுடைய பெயர் இது எவ்வளவு பெரிய அவமானகரமானது என் தாக்கனைகளை படிக்க வைத்தானடா அணைகள் கட்டுனா ஆனா நீ குடிக்க வச்சுட்டு கூத்தடிக்க வச்சுட்டு அந்த க கட்டடங்களுக்கு எல்லாம் என் தாத்தன் காமராசன் மனசான்று இல்லை உனக்கு உனக்கு மனசான்று இல்லை கட்டுகின்ற எல்லா கட்டிடங்களுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெயர் கட்டுகின்ற எல்லா அரசு பேருந்து நிலையங்களுக்கும் ஐயா கருணாநிதியினுடைய பெயர் ஆனால் கழிப்பறை கட்டினா மட்டும் அதில் எப்பற ஒரு தமிழனுடைய பெயரை வைக்க முடியுது ஏன்னா இங்கே தமிழன் ஆச்சரிகாரத்துக்கு இல்லை அதனால தான் செய்கிறான் அதனாலதான் செய்யறான் இதை கேட்டு இது இது இத இதை இந்திய நிலத்திலேயே கேட்கக்கூடிய ஒரே ஒரு தைரியம் படைத்த கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு நாம இங்க நின்று பேசுற இந்த கோவை மண் செழிப்பானதா இருக்கா மதிப்பிற்குரிய கோவை மக்கள் சொல்லுங்க கடைசியா உங்க சட்டமன்ற உறுப்பினரை எப்ப பாத்தீங்க உங்க பாராளுமன்ற உறுப்பினரை எப்ப பாத்தீங்க இந்த பவானி ஆற்றுல கழிவுகள் அதிகமாக கிடக்கப்படுது அந்த நீர்ல ரெண்டு சதவீதத்திற்குமான ஆக்சிஜன் குறைஞ்சு போச்சு அதனால மீன்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற தண்ணியாக அது மாறிடுச்சு அதனால அந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு வேற தொழிலுக்கு நகரக்கூடிய சூழலுக்கு வந்துட்டாங்க அப்ப ஒரு தொழிலையே மக்கள் இவ்வளவு தூரம் பாதிக்கப்படக்கூடிய அளவிற்கு இந்த மேட்டுப்பாளையம் மண்ணையே மாற்றி வச்சுட்டு இங்கே வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கறதெல்லாம் வெக்கமா இல்லை வெக்கமா இல்லை எதற்காக நாங்கள் திமுக ஓட்டு போட வேண்டும் எதற்காக நாங்கள் அதிமுக ஓட்டு போடணும் உங்க வீட்டில் இருபத்தி ஏழு வயது நிரம்பிய ஒரு இளைஞன் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்டிருந்தால் அஜித் குமார் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார் வாக்கு செலுத்துவீங்களா திமுக ஓட்டு போடுவீங்களா உங்கள் வீட்டில் ஒரு ஜெயராஜும் பென்னிக்ஸும் இருந்திருந்தால் அதிமுக ஓட்டு போடுவீங்களா உங்க வீட்டில் இன்னைக்கு இருதன்யா ஆனால் இரண்டாயிரத்தி பதினாறில் பவித்ரா என்கின்ற ஒரு பெண் இதே போன்ற வரதட்சணை கொடுமையா இறந்திருக்கிறார் அப்ப திமுகவுக்கு எது ஓட்டு அதிமுகவுக்கு எது ஓட்டு தொடர்ந்து பாலியல் வன்முணர்வு இருக்கு அதே தான் அதிமுக அதிமுக ஆட்சியிலும் நடந்துச்சு எதற்காக நாங்கள் அதிமுக போட்டு போட வேண்டும் எதற்காக நாங்க திமுக போட்டு போட வேண்டும் இல்ல தாவைக்காக போட போறீங்களா தமிழக வெற்றி கழகத்துக்கு போட போறீங்களா சத்தியம் விட்டு சொல்றேன் சத்தியம் விட்டு சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை நாங்க ஒருவேளை தோத்தே போறோம் நான் தமிழ் கட்சி தோத்து போதே வச்சுக்க உன் பேச்சுக்க தோத்து போனால் கூட சமரசமற்று கடைசி வரைக்கும் நாங்கள் சாகின்ற கடைசி தருவாயிலும் நான் கட்சியை அதிகாரத்தில் ஏற்றுவதற்கான முயற்சியில் நாங்கள் இருப்போம் விஜய் இருப்பாரா உறுதித்தன்மை கொடுக்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களால் ஆட்சியை அமைக்க முடியவில்லை நான் முதலமைச்சர் ஆக முடியல நான் திரும்பியும் இந்த மக்களுக்காக சேவை செய்யும் படம் நடிக்க போக மாட்டேன் அப்படின்ற உத்தரவை நடிகர் விஜய் அவர்கள் கொடுக்க முடியுமா கொடுக்க முடியுமா அன்பார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்க பேசுற நான் ஒன்றும் சாதாரண அல்ல கிடையாது நான் ஒரு மிகப்பெரிய விஜய் ரசிகர் எங்க வீட்டில் வாரிசு படம் அந்த படம் பார்க்கறதுக்கு எங்க அப்பா ரிமோட் தரல ரிமோட்டை பிடிச்ச நான் அப்படியே பட்ட விஜய் நான் ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு விஜய் ரசிகர் இன்னைக்கு சீமானுக்காக பேசுகிறேன் என்றால் நாங்கள் எல்லாம் அரசியல் படுத்தப்பட்ட பிள்ளைகள் பாலாபிஷேகம் பண்றது எங்களுக்கு தெரியாது வாழ்வு ஒளி முழக்கம் எங்களுக்கு தெரியாது கரை வெட்டி கட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியாது ஆனால் என்ன தெரியும் மக்களுக்காக போராட தெரியும் அப்படி போராட்ட வடிவில் இன்றைக்கு நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளம் வேட்பாளர்கள் தமிழகத்தில் நிற்கிறார்கள் எங்க அண்ணன் சாட்சி அறிவண்ண சாச்சி நான் இன்னைக்கும் சொல்றேன் விஜயனுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்றாங்க நான் அதை நம்பலை ஜனநாயகன் படம் அந்த ஜனநாயகன் படத்திற்கும் விசிலடித்து கைத்தட்ட போகின்ற விசை விஜய் ரசிகர்கள் தான் நாங்கள் ஆனால் இந்த மண்ணினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற போகிறவர் சீமான் தான் என்கின்ற உறுதியான கோட்பாட்டு முழக்கம் விட்டு நிற்கின்ற போக பிள்ளைகளும் நாங்கள் தான் இந்த மறந்துடாதீங்க இந்த மறந்துடாதீங்க தமிழ் அழிப்பு திட்டமிட்டு தமிழ் அழிப்பு இந்த நிலத்தில் நடத்தப்படுது எத்தனையோ மக்கள் இன்னைக்கும் எங்களுக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க எத்தனையோ மக்கள் எங்கள் ஊருக்கு சாலை வசதி இல்லை மருத்துவ வசதி இல்லை இப்படி பல ஆயிரம் கோரிக்கைகள் எல்லாம் வச்ச பிறகும் எப்படி நீங்கள் மீண்டும் மீண்டும் போய் வெக்கவே இல்லாம எங்களுக்கு ஓட்டு எப்படி கேட்க முடியுது அப்ப இந்த அரசு மக்களை என்னவா பாவிக்குதுன்னா வெறும் வாக்காளர்களா மட்டும்தான் பாவிக்குது மக்களை மக்களாகவே மதிக்கல முதல்ல என்னடா மக்களுக்காக மக்களே நடத்தக்கூடிய மக்களாட்சி மக்களாட்சி நடக்குதா மக்களுக்கான ஆட்சி நடக்குதா இல்லை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கான ஆட்சி நடக்குதா ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கான தான் ஒருத்தரும் திராவிட கோட்பாட்டை திமுகவை விமர்சித்து விடக்கூடாது கூடாது அவ்வளவு தனி மனித தாக்குதல் அவ்வளவு விமர்சனங்கள் எல்லாத்தையும் எதிர்கொண்டு தான் இந்த களத்துல நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் உறுதியோடு காரணம் என்ன எங்களுக்கு இலக்கு என்பதே தேர்தலில் வெல்வது அப்படிலாம் இல்ல இறுதி மூச்சு என் உடம்புல இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் பிள்ளைகள் தமிழ் தேசத்தை உறுதியாக பேசினார்கள் வாக்குக்கு காசு கொடுக்கலிப் பெருமை பெருமை இன்னும் கத்து இன்னும் போய் கத்து மண்டையை பிச்சுட்டு கத்து என்ன வேணாலும் கத்து ஆனால் உறுதியாக இந்த நிலத்தில் நாங்கள் விழுவோம் என் பெரியப்பா மேல நான் இன்னைக்குமே இந்த மக்கள் முன்னாடி நான் உடனே சொல்றேன் கோவமா இருக்கேன் ஏன் கேட்கலாம் பயங்கர கோவமா இருக்கேன் ஏன்பா இப்படி பண்றீங்க நீங்க முன்னாடியாச்சு ஒரு நாலஞ்சு பேர் உங்க மீது விமர்சனத்தை பண்ணிட்டு இருந்தான் வன்மத்தை தான் கட்டிட்டு இருந்தான் ஆனா இன்னைக்கு பல பேர் பைத்தியக்காரங்களாவே மாத்தி விட்டீங்களே ஏன் இது ஏன் இப்படி பண்றீங்க எல்லாருக்குமே அதான் பிரச்சனை பைத்தியக்காரன் மாறிட்டான் நாம் தமிழ் எழுந்திருச்சா நாம் தமிழர் கட்சி தூங்குனா நாம் தமிழர் கட்சி விமர்சிச்சுக்கணும் அப்பதான் சோறு இல்லையா ஒண்ணுமே இல்லை அப்ப இப்படியாப்பட்ட மனிதர்களுக்கு நடுவே தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு முறை கடைசி வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் இந்த தேர்தலில் அதிமுகக்கு வாக்களிச்சாலோ இல்ல திரும்பி நீங்க திமுக வாக்கு சிரிச்சாலோ ஒண்ணுமே நடக்க போறதில்லை இந்த தமிழ் நிலம் தனிக்கட்ட நிலமாக மாறிடும் இன்னமும் நடந்துட்டுதான் இருக்கு இதுக்கு மேலேயும் நடக்கலாம் போகுது மக்கள் நீங்கள் நலமான ஆட்சி வாழ முடியாது அப்படியாப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க கூடாது என்றால் நீங்கள் உறுதியாக இந்த நிலத்தில் வாக்கு செலுத்த வேண்டிய கட்சி வெள்ள வைக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வாக்கு பெட்டியில் கலப்பையுடன் என் பெரியப்பா சொந்தமிழன் சீமானவர்கள் இருப்பார் வாக்கு செலுத்துங்க நன்றி வணக்கம் நாம் தமிழ்